பணியில வந்து நான் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க. அந்த கடிதம் பத்திரமா இன்னும் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இளம் வயதிலேயே அவங்க மேல ஏற்பட்ட ஒரு அந்த குரு பக்தி அன்புங்கிறது வந்து தொடர்ச்சியா இருந்தது. அதே சமயத்துல இன்னைக்கும் நான் நினைவுபடுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக சிறந்த ஒரு ஆசிரியர் அவங்க. எழுத்து அறிவித்த இறைவன் எனக்கு அவங்கதான். அந்த மாதிரி நிறைய பேர் எல்லா ஆசிரியர்களும் இருக்காங்க. அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களையும் இத்தலத்தின் வழியே தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளை கொண்டாட இருக்கும் ஆசிரியர் தின விழா, அது போல சனிக்கிழமை நம்ம கொண்டாட இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழா இரண்டிற்கும் முன்னதாகவே அற்புதமான ஒரு தளத்தினை அமைத்து நம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பினையும் நல்கி மிக சிறப்பாக இந்த விழாக்களை கொண்டாடி கொண்டு நமக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கும் நம் அமைப்பின் தலைவர் மருத்துவர் அவர்களுக்கு இத்தருணத்திலே என் மனம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். நிறைவுரை ஆற்றுவதற்காக மருத்துவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள்.
மிக்க மகிழ்ச்சி. வழக்கம் போலவே ஒரு அற்புதமான நிகழ்ச்சியா நீங்க எல்லாருமே இதை ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சியா மாத்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா என்னுடைய பணிச்சூழல் காரணமாக நம்மளுடைய இயக்கத்துல எப்போதுமே நிகழ்வுகள் 8:30 அல்லது 9 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அது முடியறதுக்கு 10:30 11 ஆகுது. நம் அனைவருக்கும் குடும்பம் இருக்கின்றது, நம் அனைவருக்குமே பணிகள் இருக்கின்றது. ஆனாலும் கூட தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக, என் மீது கொண்ட அன்பின் காரணமாக, அந்த நிகழ்ச்சிகளை ரசிப்பதன் காரணமாக நீங்க எல்லாருமே இணைந்து கொண்டு மிக சிறப்பான கருத்துக்கள்லாம் சொன்னீங்க. அதனால உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவிக்கிறேன். நிறைய கருத்துக்கள், நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. அதுதான் இந்த கல்வியுடைய அடிப்படை நோக்கமே. என்னென்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்குன்னு சொன்ன வள்ளுவர் அடுத்த குறளே பஞ்சிங்கா வச்சார். ரொம்ப ஆழமா அழுத்தமா. கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். யோசிச்சு பாருங்க, எப்போதுமே வள்ளுவருடைய பாணியே அதுதான். அவர் எப்போதுமே குறளுடைய முதல் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அதிகாரத்தோட முதல் குறள்ல அந்த அதிகாரத்தோட டெபினேஷன் வரையறை இருக்கும். கடைசி குறள்ல கிளைமேக்ஸ் இருக்கும். ஆனா இடையில பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவர் சொல்லிடுவாரு. சில குறள்கள்ல இது போன்ற ரொம்ப கடுமையாவே பேசுவார். பயனுள்ள சொல் பாராட்டுவானே மகடனன் மக்கள் பதடியனல்வார். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா புறங்கூறாமே போட்டுருவாரு. அதுக்கப்புறமே பயனுள்ள சொல்லாமே அதிகாரமே வைப்பார். முதல்ல பாசிட்டிவா ஒண்ணு சொல்லிட்டு சற்று கடுமையான அழுத்தத்தோட அப்படி இந்த கல்விக்காகவும் நமது வள்ளுவர் ஒரு மிகச்சிறந்த அதிகாரத்தை எழுதினாரு. அப்படிப்பட்ட அந்த கல்வியை, அந்த எண்ணையும் எழுத்தையும் நீங்க எல்லாம் நம்ம மதனையா அவர்கள் சொன்னது போல, நமது விஜயராணி அவர்கள் கூட சொன்னது போல, அந்த எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான். அந்த எழுத்தை அறிவிக்கின்ற அந்த ஆசிரியர்கள் தான் நமக்கு இறைவர்களுக்கு சமமான ஒரு இடத்தை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். அவர்கள் எல்லாம் நம்ம யாருமே இல்லை. ஏன்னா என்னதான் பெற்றவர்கள் நம்மை பெற்றிருந்தாலும் நம்மை வளர்த்திருந்தாலும் கூட ஆசிரியர்களுடைய பங்களிப்புன்றதை நம்ம எடுத்து பார்த்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை. அந்த அறிவு கண்ணை திறந்து வைப்பவர்கள் அவர்கள் தான். இந்த வாழ்க்கையை வெறும் ஒரு சாதாரண ஒரு உடலாக உயிராக நம்ம இருப்போம். ஆனால் அதை ஒரு அறிவான உடலாக, இந்த உலகத்திற்கு உபயோகப்படுகின்ற ஒரு உடலாக அல்லது அறிவாக அல்லது ஒரு உயிராக மாற்றுவது ஆசிரியர்கள் தான். அந்த அடிப்படையில் அதை பற்றி நிறைய கருத்துக்களை எல்லாருமே சொன்னீங்க. நிறைய கருத்துக்கள் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சில கருத்துக்கள் மட்டும் சொல்லி நான் நிறைய உரை செய்யறேன். ஏன்னா 10:30ன்னு சொன்னோம், ஆனாலும் கூட 10:50 மணிக்கு இருக்கும். ஒரு 5 நிமிடத்துல நான் முடிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில அறிவிப்புகளை மட்டும் கொடுத்துட்றேன். நான் முன்பே சொன்னது போல நம்மளுடைய இயக்கம் சார்பாக, நம்மளுடைய தமிழமுது புராண குழு சார்பாக நான் முன்னெடுத்த அந்த தமிழமுது மாத இதழ் 90% அதனுடைய பணிகளை நிறைவு செய்தது. இன்னும் ஒரு 10% பணிகள் மட்டும்தான் அதில் மீதம்.